சென்னையில ஆர் கே நகர் தொகுதி அம்மா போட்டியிட்டு ஜெயிச்ச தொகுதி வாக்கு கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் அங்க இருக்கின்ற மாநகராட்சி அதிகார புகார் கொடுத்தோம் சம்பந்தப்பட்ட தேர்தல் அலுவலகத்துல புகார் கொடுத்தோம் கண்டுக்கவே இல்லை போலி வாக்காளர் நீக்கவே இல்லை ஒரு தொகுதியில நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் முறையாக ஆதாரத்தோடு இவர்களெல்லாம் போலி வாக்காளர் என்று நீதிமன்றத்தில் கொடுத்து வாதாடி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் நீக்கி பேசலாமா ஒரு தொகுதியிலங்க ஒரு தொகுதியில இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எப்படி இந்த ஆட்சியில் போலி வாக்காளர் சேர்க்கிறாய் என்பதை மக்கள் உணர வேண்டும் பெரம்பூர் தொகுதியில நீதிமன்ற சேர்க்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது அதே போல டி நகர் சட்டமன்ற தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் போலி வாக்குகளை சேர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருக்கிறோம் சென்னை மாநகராட்சி முழுவதும் திமுக வெற்றி பெறுவது போலி வாக்காளரால் வெற்றி பெறுவது